புறத்தில் நல்ல இரவு ஃபுல்லாக மழை, நல்ல மழை, விடிய விடிய மழைன்னுவாங்க இல்லையா, அது மாதிரி சென்னையில் பெஞ்ச மழை இங்கே தேனி மாவட்டத்துலேயும் நேற்று பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நாகபுரத்தில் வெள்ளம் சூழ்ந்து விட்டது அப்படி தான் சொல்லணும். சக்கம்மா கோயிலுக்கு பின்பக்கமெல்லாம் பாருங்கள் வெள்ளம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். வெள்ளக்காடாக காட்சி அளிக்கிறது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த பக்கத்தில் இருக்க ஒரு ஆள் பிளாட் போட்டிருக்காரு. அந்த ஆள் பிளாட்டு போட்டு நம்மளோட தண்ணி நம்ம காடு மேக்காடு, அந்த ஆள் காடு கீக்காடு, மேக்காட்டு தண்ணியை வந்து கீக்காடு வாங்கணும். ஆனால் அந்த ஆள் அந்த தண்ணியை வாங்காமல் ரேன்ஸ் கட்டி காம்பவுண்டு போட்டு வச்சுருக்காரு. காம்பவுண்டு, பிளாட்டு, ரேன்ஸு ஒரு விற்பனை நிலையமாக வச்சுருக்காரு. அதனால் தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் வச்சு பிளாட்டு போட்டார். அதனால் தண்ணி வந்து பெருகி அவரோட தண்ணியும் நம்ம காட்டுக்குள்ளே வருது. அதனால தான் அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அது வாங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.